ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, இந்த மாதத்தில் ஏதாவது நிதி சம்பந்தமான பிரச்சனை வருமா அல்லது லாபம் வருமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த மா வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் எந்த கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மூன்று டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. விருச்சிக ராசிக்காரங்க சுயமரியாதையை ரொம்ப விரும்புவாங்க. அதே மாதிரி ரொம்ப யதார்த்தமானவங்க. உள்ள ஒன்று மனசுக்குள்ளே வச்சு ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடியவங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க கிடையாது. மிகவும் நம்பிக்கையானவங்க. தன்னை நம்பி வந்தவங்களை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கைவிட மாட்டாங்க. எந்த ஒரு பொருளையும் உபயோகமாக மாற்றக்கூடியவங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. சாதாரணமாக ஒரு நியூஸ் பேப்பர் அவங்க கையில் கிடச்சிச்சின்னா கூட அதை வைத்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. யாரையுமே மன ரீதியாக பார்ப்பவங்க. அதே மாதிரி கொடுக்கும் மனப்பான்மை இவங்களுக்கு நிறைய இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே மேலோட்டமாக பார்க்காம உள்ளோட்டமாக பார்க்கக்கூடியங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. யாரையுமே உதாசீனப்படுத்த மாட்டாங்க. குடும்பத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாகவும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யக்கூடியவங்களாகவும் மற்றவருக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாகவும், அதே மாதிரி கற்றுக் கொடுக்கறது அப்படின்னா நல்லா தெளிவாக கற்றுக் கொடுப்பாங்க. இது இவங்களை விட வேற யாரும் தெளிவாக கற்றுக் கொடுக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்த விருச்சிக ராசிக்காரங்கிட்ட இந்த குணநலங்கள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம்லாம் அடங்கும். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரியத்துடன் நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் யோகமான மாதமாக அமைந்திருக்கு.
பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுவரை உங்களுக்கு இருந்த அனைத்து சங்கடங்களுமே காணாமல் போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான யோகம் நம்மளுடைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது அமைந்திருக்கு. உங்கள் ராசிநாதனும் குருவுடன் இணைந்திருப்பதனால குரு மங்கள யோகம் உண்டாவதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். எப்போதுமே இந்த வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே முடியாது. ஆனால் இப்போ அந்த வளர்ச்சி உங்களுக்கு நிறைய இருக்க போகுது. இப்போ ஒரு சிலர்லாம் ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு பக்கமாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமு நீங்கள் உங்களுடைய டார்கெட் அடையிறதுக்கான வயது அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா இந்த டைமில் நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு கூட நல்ல ஒரு மறுமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு அமையும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் தொடங்குங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். தேங்கி இருந்த பொருளை கூட இந்த மாதத்தில் விற்று நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உற்பத்தியும் லாபமும் அதிகரிக்கிறதுக்கான மா மாதமாக தான் இந்த ஆடி மாதம் நம்மளுடைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. லாபம் பல வழிகளில் வரும். அதே மாதிரி உத்தியோகத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்த ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. செல்வாக்கு படிப்படியாக உயரும். எதிர்காலத்திற்குரிய பாதையை நீங்கள் இந்த டைமில் தேர்ந்தெடுப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. சுகஸ்தானமான நான்காம் இடத்துல சஞ்சரிப்பதனால பத்தாவது பார்வையும் ராசியை பார்ப்பதனாலையும் உடலில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். இந்த மாதத்தில் சனியும் வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் நோயினால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனையும் இப்போ சரியாக போகுது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி சரியாகி நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமாகவும் நீங்கள் செயல்பட போகிறீங்க. இனி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க நம்மளுடைய விசாக நட்சத்திரக்காரங்க. அதனாலேயே உங்களுடைய குடும்ப பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால தொழில் வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. நீங்கள் ஈடுபாட்டுடன் செயல்படுறதுனால நிச்சயமாக இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் மற்றும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே நீதி நியாயம் பார்த்து விவேகத்துடன் செயல்படக்கூடிய நம்மளுடைய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் வெற்றிகள் பல குவியும் மாதமாக தான் அமையப்போகுது. நினைத்தது அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கி வந்த உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி வக்கரகம் அடைந்திருப்பதனால இதுவரை இருந்த சங்கடங்கள் அனைத்துமே விலக போகுது. உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் இனி சரியாக போகுது. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நனவாக போகுது அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலாக செயல்படுறதுனால நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் இனி விலகி ஓட போகுது அப்படின்னு சொல்லலாம். குருவின் பார்வை ராசியில் உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் விலக போகுது. பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. மற்றவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்கிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால குருவின் பார்வையும் அங்கே உண்டாவதுனால வருமானம் பல வழிகளில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆன்மீகவாதிகளுடைய செல்வாக்கும் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு தொடர்பான செய்திகளும் உங்களுக்கு லாபகரமாக தான் அமைய போகுது. பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதனாலேயே உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். விவாகரத்து பெற்றவங்களுக்கு கூட நல்ல ஒரு மறுமணம் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தினருடன் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் இருக்குது. வித்திய காரகனான புதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. சந்திராஷ்டமம் வந்து ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் யாவும் நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மன உறுதியும் வலிமையும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக அமைந்திருக்கு. ராசிநாதன் செவ்வாயும் குருவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சப்தம பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பதனால நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கை தரமே உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இனி உங்களுக்கு ஒரு புதிய பாதை அமைய போகுது. தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனை அனைத்தும் விலகி ஓடப்போகுது. உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் சரியாக போகுது. இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாக போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. உங்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டு மூணாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மறக்காமல் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பர்கள்.